வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் வந்து எரிதல் மற்றும் சுடர் அப்படிங்கிற லெசன்லேருந்து இன்றைக்கி தொடர்ச்சியாக நம்ம வினாடை பார்க்கலாம். பூமி வெப்பமடைய செய்யும் வாயு எது? பூமி வெப்ப வெப்பமடைய செய்யும் வாயு எது அப்படின்னா கரியமில வாயு அதிகரிப்பதால் பூமி வெப்பமடைய செய்கிறது. அடுத்து முற்றுப்பெறா எரிதல் மூலம் உருவாகும் வாயு என்ன தன்மையுடையது அப்படின்னா நச்சுத்தன்மையுடையது. முற்றுப்பெறா எரிதல் மூலம் உருவாகும் வாயு வந்து எந்த தன்மை உடையது அப்படின்னா நச்சுத்தன்மையை உடையது. அடுத்து மீத்தேன் மற்றும் ஈத்தேன் கலந்த எரிவாயு எது அப்படின்னா சாண எரிவாயு. மீத்தேன் மற்றும் ஈத்தேன் கலந்த எரிவாயு வந்து சாண எரிவாயு. அடுத்து கரி மற்றும் டீசலை எரித்தால் வெளியாகும் வாயு எது அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு. கரி மற்றும் டீசலை எரித்தால் வெளியாகும் வாயுவின் பெயர் வந்து கார்பன் டை ஆக்சைடு. அடுத்து கந்தக டை ஆக்சைடு என்ன தன்மை கொண்டது அப்படின்னா அரிக்கும் தன்மை கொண்டது. கந்தக டை ஆக்சைடு வந்து என்ன தன்மை கொண்டது அப்படின்னா அரிக்கும் தன்மை கொண்டது. அடுத்து பெட்ரோல் மூலம் செயல்படும் இயந்திரம் வெளியிடும் வாயு எது அப்படின்னா நைட்ரஜன் ஆக்சைடு. பெட்ரோல் மூலம் செயல்படும் இயந்திரம் வெளியிடப்படும் வாயு எது அப்படின்னா நைட்ரஜன் ஆக்சைடு. அடுத்து சுற்றுச்சூழலை பாதிக்காத வாயு எது அப்படின்னா அழுத்தப்பட்ட இயற்கை வாயு. சுற்றுச்சூழலை பாதிக்காத பாதிக்காத வாயு வந்து இயற்கை வாயு. அடுத்து ஆதிகால மனிதன் எதை பயன்படுத்தி நெருப்பை உண்டாக்கினான் அப்படின்னா கற்களை தேய்த்து நெருப்பை உண்டாக்கினான். ஆதிகால மனிதன் எதை பயன்படுத்தி நெருப்பை உண்டாக்கினான்னா கற்களை தேய்த்து நெருப்பை உண்டாக்கினான். எரிக்கப்படும் போது கிடைக்கும் வெப்பத்தின் அளவு எரிபொருளின் கலோரி எனப்படும். எரிக்கப்படும் போது கிடைக்கும் வெப்பத்தின் அளவு அந்த எரிபொருளின் கலோரி எனப்படும். திரவ எரிபொருளுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா பெட்ரோல் மற்றும் மண்ணெண்ணெய். திரவ எரிபொருளுக்கு எடுத்துக்காட்டு வந்து பெட்ரோல் மற்றும் மண்ணெண்ணெய். அடுத்து எந்த தூண்டுதலும் இல்லாமல் தன்னிச்சையாக எளிதில் தீப்பற்றி கொள்ளும் கொள்வது எது அப்படின்னா வெண் பாஸ்பரஸ். எந்த தூண்டுதலும் இல்லாமல் தன்னிச்சையாக எளிதில் தீப்பற்றி கொள்வது கொள்வது வந்து வெண் பாஸ்பரஸ். அடுத்து ஆக்சிஜன் போதிய அளவு கிடைக்காவிட்டால் எரியும் பொருள் என்னவாகும் அப்படின்னா எரிதல் வந்து முற்று பெறாது. ஆக்சிஜன் போதிய அளவு கிடைக்காவிட்டால் எரியும் பொருள் என்னவாகும்னா எரிதல் வந்து முற்று பெறாது. அடுத்து தீப்பற்றியவுடன் அடுத்து ஆக்சிஜன் போதிய அளவு கிடைக்காவிட்டால் எரியும் பொருள் என்னவாகும்னா எரிதல் வந்து முற்று பெறாது. அடுத்த கொஸ்டின், தீப்பற்றியவுடன் தீயை கட்டுப்படுத்த என்ன செய்யலாம் அப்படின்னா மணல் அல்லது கம்பளியை கொண்டு நம்ம வந்து தீயை கட்டுப்படுத்தலாம். தீயை தீப்பற்றியவுடன் எவ்வாறு நம்ம வந்து தீயை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா மணல் அல்லது கம்பளியை கொண்டு தீயை கட்டுப்படுத்தலாம். அடுத்து அலுவலகங்களில் தீப்பிடித்தால் எதை பயன்படுத்தி தீயை அணைக்க வேண்டும்?
தீ அணைப்பான் கொண்டு அணைக்க வேண்டும். அலுவலகங்களில் தீப்பிடித்து விட்டால் எதை பயன்படுத்தி தீயை அணைக்க வேண்டும் அப்படின்னா தீ அணைப்பான் கொண்டு தான் தீயை அணைக்க வேண்டும். அடுத்து மின் கசிவினால் தீப்பிடித்திருக்கும் போது நீரை பயன்படுத்தினால் என்ன நேரிடும் அப்படின்னா மின் அதிர்ச்சியும் தீ காயங்களும் ஏற்படும். மின் கசிவினால் தீப்பிடித்திருக்கும் போது நீரை பயன்படுத்தினால் என்ன நேரிடும் அப்படின்னா மின் அதிர்ச்சியும் தீ காயங்களும் ஏற்படும். அடுத்து எரிபொருள்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று. எரிபொருள்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று. அடுத்து திண்மை எரிபொருள் கலோரி மதிப்பு வந்து மிக குறைவு. திண்மை எரிபொருளின் கலோரி வந்து மதிப்பு வந்து மிக குறைவு. அடுத்து உற்பத்தி வாயு, நீர்ம வாயு, நிலக்கரி வாயு மூன்றும் எங்கு பயன்படுத்தப்படுகிறது? தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படுகிறது. உற்பத்தி வாயு, நீர்ம வாயு, நிலக்கரி வாயு நிலக்கரி வாயு மூன்றும் வந்து எங்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து எரிவாயு கசிந்து வெளியேறுவதை கண்டறிய துர்நாற்றம் ஏற்படுத்தப்படும் வாயுவின் பெயர் என்ன அப்படின்னா எத்தில் மெக் மணற்கார்பன். எரிவாயு கசிந்து வெளியேறுவதை துர்நாற்றம் கொண்டு நம்ம கண்டறிய எந்த வாயுவை பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னா எத்தில் மெக் மணற்கார்பன் அப்படிங்கிற வாயு வந்து பயன்படுகிறது. அடுத்து திட மற்றும் திரவ எரிபொருளை விட சிறந்தது எதுனா வாயு எரிபொருள். திட மற்றும் திரவ எரிபொருளை விட சிறந்தது வந்து வாயு எரிபொருள். அடுத்து சாண எரிவாயு கலன்கள் எங்கு காணப்படுகிறது அப்படின்னா கிராமங்களில். சாண எரிவாயு கலங்கள் வந்து எங்கு அதிகமாக காணப்படுகிறது அப்படின்னா கிராமங்களில் காணப்படுகிறது. அடுத்து இரும்பு துருப்பிடித்தல் வந்து என்பது என்ன வினை என் அப்படின்னா மெதுவான வினையாகும். இரும்பு துருப்பிடித்தல் என்பது ஒரு மெதுவான வினையாகும். அடுத்து இயற்கை எரிவாயு எங்கிருந்து பெறப்படுகிறது அப்படின்னா பெட்ரோலிய கிணற்றிலிருந்து பெறப்படுகிறது. இயற்கை எரிவாயு வந்து பெட்ரோலிய கிணற்றிலிருந்து பெறப்படுகிறது. அடுத்து எரிபொருள் எரியும் வினையின் பெயர் என்ன? வெப்ப உமிழ் வினை. எரிபொருள் எரியும் வினையின் பெயர் வந்து வெப்ப உமிழ் வினை. அடுத்து மெழுகுவர்த்தியின் ஹைட்ரோ கார்பன் எரிந்ததும் எந்த தனிமங்களாக மாறுகிறது அப்படின்னா கார்பன் மற்றும் ஹைட்ரஜனாக மாறுகிறது. மெழுகுவர்த்தியின் ஹைட்ரோ கார்பன் எரிந்ததும் எந்த தனிமங்களாக மாறுகிறது அப்படின்னா கார்பன் மற்றும் ஹைட்ரஜனாக மாறுகிறது. அடுத்து மின்சார சாதனங்களில் ஏற்படக்கூடிய தீயை எதை கொண்டு அணைக்க வேண்டும் அப்படின்னா திட கார்பன் டை ஆக்சைடு அல்லது கார்போ கார்பன் டெட்ரா குளோரைடு மூலம் அணைக்க வேண்டும். மின்சார சாதனங்களில் ஏற்படுகிற தீயை எதை கொண்டு அணைக்க வேண்டும்னா திட கார்பன் டை ஆக்சைடு மற்றும் அல்லது கார்பன் டெட்ரா குளோரைடு மூலம் அணைக்க வேண்டும். தொடர்ச்சியாக முழுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். குரூப் ஃபோர் எழுதுகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். அடுத்து குரூப் ஒன் எக்ஸாம் வந்து அறிவிச்சிருக்காங்க. தொண்ணூறு இடங்கள் வந்து இருக்கு இருக்குது. இதை பற்றி ஒரு வீடியோ வந்து நான் நாளைக்கு போடுறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு வந்து நம்ம வெப்பவியலும் ஒளியியலும் அப்படிங்கிற பாடத்தை வந்து வினாவிடை பார்க்கலாம். மேலும் வந்து குரூப் ஒன் எக்ஸாம் பற்றிய டீட்டெயில் வந்து நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். நாளை சந்திக்கலாம். நன்றி.